3000 வருஷத்துக்கு முன்னாடி உளவுத்துறையின் முக்கியத்துவம் என்னவென்று கருதி வள்ளுவர் ஒரு அதிகாரத்தையே எழுதியிருக்கிறார். ஒரு ஆட்சி நடத்துவதென்றால் உளவுத்துறை என்பது அவ்வளவு முக்கியம். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? 3000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இலக்கியத்துல உளவுக்கென்று ஒரு அதிகாரம் எதற்கு இருக்கிறது? உளவு சொல்றவன் கரெக்டா உளவு பார்க்கறானா இல்ல மாமியார் வீட்டுக்கு போய் விருந்தை சிறப்பித்து வருகிறானா என்பதை செக் பண்றதுக்கு அவனை உளவு பார்க்க இன்னொருத்தனை வைக்கணும்ட்டு அந்த அதிகாரத்தில் இருக்கு திருக்குறள்ல. அப்படி இருக்கும்போது அந்த உளவுத்துறை கரெக்டா மானிட்டர் பண்ணா இந்த ஆட்சிக்கு இன்னைக்கு இவ்வளோ முட்டு சந்தில் வந்து நிற்குமாமா? 4 வருஷமா ஒருத்தன் வசூல் பண்ணிட்டு இருந்தான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. டேவிட்சனை உளவுத்துறைக்கு போட்ட அன்னைக்கே தெரியும் இது இங்கே தான் போகுதுன்னு. நான் நினைத்தது நடந்திருக்கிறது. இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்காரு பாத்தீங்களா?
வேலை தெரியலையா? அப்படி இல்லாட்டி அரசகுமாரோட அவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கா சார்?
அவருக்கு தன்னை பற்றி மட்டுமே சிந்தனை, இதுதான் பிரச்சனை. நான் என் கெரியரை முன்னேற்றணும். இதற்கு முன்பு இருந்த அதிகாரிகளும் தன்னை பற்றி சிந்திப்பார்கள். ஆனால் மாநிலத்தின் மீதும் அரசின் மீதும் அவர்களுக்கு அக்கறை இருக்கும். நம்ம நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க, நம்மளால இந்த அரசுக்கு கெட்ட பேர் வரதை நாம அனுமதிக்கக்கூடாது. இது நம்மள நம்பி ஒப்படைச்ச பொறுப்பு. டேவிட்சனோட ஸ்டைல் என்னன்னு கேட்டால், இன்னைக்கு இந்த பதவிக்கு பவர்ஃபுல் போஸ்ட்டுக்கு வந்துட்டார்ல, 2 வருஷம் முன்னாடி ஒருத்தன் எனக்கு சல்யூட் அடிக்கல, அவன் எங்க இருக்கான், அவனை கூப்பிடு, அவனை நசுக்கணும். நான் ஒரு 1.5 வருஷம் முன்னாடி ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், அதுக்கு இவன் லைக் போடல. நீங்க இதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க.